Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜான்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர்ல ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிஎன் ஐம்பத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. Power steering, oil brake, double clutch option வந்து வருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஓனர் சிங்கிள் ஓனருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. நாலு டயருமே ரீசெண்டாக தாங்க புதிய டயர்கள் போட்டிருக்காங்க. ஒரிஜினல் டயருங்க. கிளச்சு பிளேட் கம்ப்ளீட்டாக மாற்றிட்டாங்க. மற்றும் ஹைட்ராலிக் ஆயிலும் புதிய ஆயிலுங்க. வண்டியோடைய ரன்னிங் ஹவர்ஸ் நாலாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குது. வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் மேட்டூர் டேமில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.